SL Tamil வலையொலி பக்கத்தினூடாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். முதலில் தலைப்புச் செய்திகள். கைது செய்யப்பட்ட மேர்வின் சில்வா நீதிமன்றில் முன்னிலை. கடமையிலிருந்து தப்பிச் சென்ற 679 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கைது. வடக்கில் போதைப்பொருள் பாவனைக்கு இராணுவத்தினரே முழு பொறுப்பு, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றச்சாட்டு. தொடர்வன விரிவான செய்திகள். எரிசக்தி பாதுகாப்பு தொடர்பில் மின்சார சபையின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி கலந்துரையாடல். மின்சார சபையின் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் இடையிலான சந்திப்பொன்று நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதன்போது எரிசக்தி துறையில் நிலையான மற்றும் நீண்டகால வேலை திட்டங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. எரிசக்தி பாதுகாப்பு தொடர்பிலும் தொடர்ச்சியான எரிசக்தி விநியோகம் மற்றும் எரிசக்தி துறைக்கு அமைவாக தற்போதைய மற்றும் எதிர்பார்ப்பு நிலைமைகள் தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தினார். சந்திப்பில் எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி, எரிசக்தி அமைச்சின் செயலாளர் உதயங்க கேமபால, நிதியமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன உள்ளிட்டவர்களுடன் மின்சார சபையின் தலைவர் கலாநிதி திலக் சியம்பலாப்பிட்டிய உள்ளிட்ட மின்சார சபையின் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர். வடக்கின் போதைப்பொருள் பாவனைக்கு இராணுவத்தினரே முழு பொறுப்பு, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு. வடக்கில் உள்ள போதைப்பொருள் பாவனைக்கு முழு பொறுப்பும் இராணுவத்தினரையே சாரும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடுபவர்கள் பிரச்சினை ஏற்பட்டால் இராணுவ முகாம்களில் சென்று ஒளிவதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற ஒத்திவைப்பு வேளை விவாதத்தின் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாடளாவிய ரீதியில் மக்கள் தொகையை விடவும் மதுபான சாலைகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்த வேண்டுமானால் நாட்டில் சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டில் உள்ள காவல்துறையினர் சீராக இருந்தால் போதைப் பொருளினால் மரணிப்பவர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். காவல்துறை போக்குவரத்து அதிகாரிகளின் மேலதிக கொடுப்பனவு அதிகரிப்பு. காவல்துறை போக்குவரத்து அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் தற்போதைய மேலதிக கொடுப்பனவை 25% அதிகரிக்க சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து அமலுக்கு வரும் வகையில் பதில் காவல்துறை மா அதிபரினால் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. காவல்துறை போக்குவரத்து அதிகாரிகளின் செயல்திறனையும் தரத்தையும் மேலும் மேம்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்புடைய கொடுப்பனவுகளை தாமதமின்றி வழங்குமாறு பதில் காவல்துறை மா அதிபர் மேலும் அறிவுறுத்தியுள்ளார்.
இந்த வருடத்துக்கான வெசாக் கொண்டாட்டங்கள் நுவரெலியாவில். 2025ஆம் ஆண்டுக்கான அரச வெசாக் விழா கொண்டாட்டங்கள் நுவரெலியா மாவட்டத்தை மையமாக கொண்டு நடைபெறும். இந்த ஆண்டு மே 10ஆம் திகதி முதல் 16ஆம் திகதி வரை வெசாக் வாரமாகும். எனவே இந்த ஆண்டுக்கான அரச வெசாக் கொண்டாட்டங்கள் அந்த வாரம் முழுவதும் நடைபெறும் என்று புத்த சாசன அமைச்சு தெரிவித்துள்ளது. பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 109க்கு அழைக்கவும் பிரதி காவல்துறை மா அதிபர் தெரிவிப்பு. பொது போக்குவரத்தில் பெண்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 109 என்ற இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி அறிவிக்குமாறு பிரதி காவல்துறை மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இன்று ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர், தற்போது பொது போக்குவரத்தில் பயணிக்கும் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான சம்பவங்கள் குறித்து தொடர்ந்தும் தமக்கு பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இவற்றை தடுக்கும் வகையிலேயே துரித இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான வன்முறை சம்பவங்கள் இடம்பெறும் போது அவை தொடர்பில் விசாரணை நடாத்துவதற்காக குழுவொன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. அதன் மூலம் பெண்களுக்கான நீதியை பெற்றுத்தர முடியும் என பிரதி காவல்துறை மா அதிபர் ரேணுகா ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். கடமையிலிருந்து தப்பிச் சென்ற 679 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கைது. கடமையிலிருந்து தப்பிச் சென்ற 679 பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. முப்படையினர் மற்றும் காவல்துறையினர் ஆகியோர் இணைந்து முன்னெடுத்த நடவடிக்கையின் போதே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த மாதம் 22ஆம் திகதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக அந்த அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதன்படி இராணுவத்திலிருந்து தப்பிச் சென்ற 455 பேர் இராணுவத்தினராலும் 80 பேர் காவல்துறையினராலும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது 63 கடற்படை உத்தியோகத்தர்களும் 81 விமானப்படை உத்தியோகத்தர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான மேர்வின் சில்வா இன்று நீதிமன்றில் முன்னிலை. கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வா இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டுக்கு அமைய நடத்தப்பட்ட விசாரணைகளின் பின்னர் அவர் நேற்றிரவு கைது செய்யப்பட்டார். கிரியத்கொட பகுதியில் உள்ள அரச காணியொன்றை தனியார் நபருக்கு போலி ஆவணங்களுடன் விற்பனை செய்த குற்றச்சாட்டில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சிலரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பொதுமக்கள் விவகார அமைச்சராக செயற்பட்ட காலப்பகுதியில் இந்த மோசடி இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SL Tamil வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.